Shri மகாகுரப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். Gem TV நண்பர்களுக்கு எனது வணக்கங்கள். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இன்றைய மதமும் நம் மதமே நிகழ்ச்சிக்கு செல்வோம். இன்னைக்கு நம்ம பகவத்கீதையின் இரண்டாவது அத்தியாயத்தின் நிறைவு ஸ்லோகத்தை விளக்கத்துடன் பார்ப்போம். ஏஷா பிராமி ஸ்திதி பார்த்த நைனாம் பிராப்ய விமுஹ்யதி ஸ்தித்வா ஸ்யாமந்த காலேபி பிரம்ம நிர்வாணம் ருச்சதி. இந்த ஸ்லோகத்தின் விளக்கம், இந்த ஸ்லோகத்தின் மூலம் நம்ம கிருஷ்ணர் கூற வரும் விஷயம், ஏஷா பிராமி ஸ்திதி பார்த்த நைனாம் பிராப்ய விமுஹ்யதி. அதாவது இதுக்கு முன்னாடி ஸ்லோகத்தில் நம்ம பார்த்தோம், எந்த ஒரு பற்றுகளும் இல்லாமல் இருப்பவர், எந்த ஒரு மமதை, எந்த ஒரு விஷயத்து மேலேயும் இது எனக்கு சொந்தம் என்று நினைக்காமல் இருப்பவர், எந்த ஒரு நிலையிலுமே அகங்காரம் இல்லாமல் இருப்பவர், இவரைத்தான் யோகி என்று அழைக்க தகுதி உடையவர் என்று பார்த்தோம். அதனால யோகி என்று அழைக்க தகுந்தவர்களாக இருக்கும் இவர்கள் இந்த நிலையை அடைவதற்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கார்கள் தெரியுமா அர்ஜுனா என்று கேட்கிறார் கிருஷ்ணர். அதனால் இவ்வளவு கஷ்டங்களின் பலனாக ஏஷா பிராமி ஸ்திதி பார்த்த நெய்னாம் பிராப்பை முகியத்தி, இந்த ஒரு நிலையை அடைந்து விட்டால், இந்த ஒரு ஞான நிலையை அடைந்து விட்டால் எதுவுமே என்னுடையது அல்ல, இந்த உலகமே ஒரு மாயை, இந்த உலகமே ஒரு பொய், இந்த உலகத்தில் இருக்கும் எந்த ஒரு விஷயமும் எனக்கு சம்பந்தப்பட்டது கிடையாது, எனக்கு சொந்தம் கிடையாது, இந்த உலகத்திலேயே நான் வசித்தாலும் இதிலிருந்து விலகிதான் இருப்பேன் என்று சந்நியாசம் வாங்கி கொண்டு யோகிகளாக ஞானிகளாக இருக்கும் இவர்கள் ஒரு முறை நிச்சயமாக உண்மையாக, அதாவது உறுதியாக இந்த நிலைக்கு வந்திருந்தானா இந்த நிலையிலிருந்து திருப்பியும் மறுபடியும் சாதாரண வாழ்க்கைக்கு திரும்ப மாட்டார்கள் அர்ஜுனா என்று கிருஷ்ணர் கூறுகிறார். அதாவது இந்த இடத்துல இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, யோகிகளுடைய இன்னொரு குணத்தையும் மறைமுகமாக சொல்றார் கிருஷ்ணர். அதாவது எந்த ஒரு யோகியும் எந்த ஒரு ஞானியும் ஞானத்தை பெற்ற பிறகு, பற்றுகளை விட்ட பிறகு திருப்பியும் நான் போர் அடிக்கிறதேன்னு சொல்லிட்டு திருப்பியும் நார்மலான மனுஷனா சாதாரண மனுஷனா வாழ முடியாது, வாழக்கூடாது. அப்படி வாழ்ந்தான்னா அவனுக்குள்ள இன்னும் அந்த பற்றுகள் இருக்கு என்ற அர்த்தம், அந்த பற்றுகள் அவனை பிடித்து இழுக்கிறது என்ற அர்த்தம். அதனால ஞானத்தை அடைந்த ஒருத்தர் திருப்பி அந்த இது உலக வாழ்க்கையை திரும்ப மாட்டான் அர்ஜுனா என்று கூறுகிறார். இன்னொரு விஷயத்தை கூறி இந்த இரண்டாவது அத்தியாயத்தை நிறைவு செய்கிறார் நம்ம கிருஷ்ணர். சித்வாஸ்யாம் அந்த காலேபி பிரம்ம நிர்வாணம் ரிச்சதி.
அதாவது இந்த ஒரு நிலை, இந்த பற்றுகளே இல்லாத நிலை ஒருவர் இறக்கும் தருவாயில் வந்தால் கூட, எப்படி பீஷ்ம பிதாமகர் அந்த மகாபாரத போரில் அவரோட உயிரை நானே எடுத்துக்கொள்ளப் போகிறேன், என்ன உயிர் நான் வாழ்ந்தது போதும், நான் இப்போ ஸ்வர்க்கத்தை சென்று அடைய வேண்டும் என்று ஒரு அம்பு படுக்கையில படுத்து கொண்டு இருக்கும் பொழுது கூட, இது எதுவுமே என்னுடையதல்ல, இது எல்லாமே மாயைதான், இவர்கள் கௌரவர்கள் என் சொந்தங்கள் கிடையாது, பாண்டவர்களும் என் சொந்தங்கள் கிடையாது, நான் கிருஷ்ணரை மட்டும்தான் தியானம் செய்வேன் என்று ஞான அந்த நிலையை அடைந்தாரோ பீஷ்மர், அப்பொழுதே வந்து அவர் மோட்சம் அடைவதற்கு தகுதி உள்ளவராக மாறிவிட்டார். அதனால கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, ஒருவன் வாழ்க்கை முழுக்க வேஸ்ட் பண்ணாலும் பரவாயில்ல, கடைசி காலத்துல அவன் இறந்து போகும் தருவாயில் கடவுளை நினைத்து இதை எல்லாத்தையும் தூக்கி போட்டு, இந்த உலக வாழ்க்கைங்கிற குப்பையை தூக்கி போட்டு கடவுளை நினைத்தால், அந்த கடைசி கணத்துல உயிர் உள்ள இருக்கும் கடைசி கணத்துல நினைத்தால் நிச்சயமாக அவனுக்கு மோட்சத்தை நான் தருவேன், இது உறுதி என்று கிருஷ்ணர் கூறுகிறார். அதனால் ஒருவன் வாழ்வு முழுக்க வேஸ்ட் பண்ணாலும் வீணாக்கினாலும் கடைசி நிமிடத்தில் கடவுளை நினைத்தால், தன்னை படைத்த பிதாவை நினைத்தால், தந்தையை, தனக்கு வந்து உறுதுணையாக இருக்கும் நண்பனை, தனக்கு வழிகாட்டியாக இருக்கும் கடவுளை நினைத்தால் நிச்சயமாக மோட்சம் கிடைக்கும், அதற்கு நான் உறுதி என்று கிருஷ்ணர் கூறி இந்த இரண்டாவது அத்தியாயமான சாங்கிய யோகத்தை நிறைவு செய்கிறார். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.